என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நாம ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கோட தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, வாரம் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சம்பளம் வாங்குறேன். இந்த சம்பளத்தில் நான் எப்படி சேமிக்க அக்கா அப்படின்னு என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி இந்த டாப்பிக்கை வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நிறையா டைம் வந்து நம்ம இதை பற்றி வந்து பேசியிருக்கிறோம். இருந்தாலுமேவும் சில பேருக்கு புரிதல் வந்து இல்லை. புரிதல் இல்லை அப்படின்னு சொல்கிறத விட நம்மளோட சேனலை நிறைய பேர் இப்போ புதுசாகவும் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். இந்த அமௌண்ட்லையும் ஃபேமிலியை ரன் பண்ணுறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் என்னோட வரவுக்கும் செலவுக்குமே பத்தலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் மினிமம் அமௌண்ட்டில் எப்படி அவங்களோட ஃபேமிலியை ஸ்மூத்தாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவை நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போது ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடுத்து நம்மளோட ஃபேமிலியில் வந்து ஜாயின் ஆகுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்கம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய முக்கியமான விஷயங்களும் இருக்குது. அது ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இதை வந்து நான் எப்படி வந்து பிரிக்கிறேன் அப்படின்னா, நீடு, வாண்ட்டு, சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி இதில் இந்த பக்கம் இருந்து அப்படியே வந்துடுங்க. சேவிங்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீடுக்கு தான் அதுக்கடுத்து நம்ம அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுக்க போகிறோம். வாண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீடில் எது நம்மளோட ஆசை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து இங்கே வாண்ட்டுக்கு போயிடும். நீங்கள் வந்து ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க வந்து உங்களுக்கு நல்லாவேவும் ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். இவங்களோட சம்பளம் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? வாரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க இல்லையா. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவில் ஃபஸ்ட்டு நம்ம சேவிங்ஸ் பண்ண போகிறோம். இந்த சேவிங்ஸில் முதல்ல வார வாரம் எப்போ எப்படி வந்து இவங்க கையில் சம்பளம் வாங்குறாங்களோ வந்த உடனே ஒரு இரநூறுபாயை எடுத்து தனியாக வைக்க போகிறோம். மிச்சம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா தான் இந்த வாரம் சம்பளம் வந்திருக்கு அப்படின்னு நினச்சி செலவு பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளால் சேமிக்க முடியும். இதையும் நான் நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு இரநூறுபாய் எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறத வச்சு தான் அந்த மாதம் அந்த வாரத்தை வந்து நீங்கள் சமாளிக்க போகிறீங்க. வார வாரம் தான் இவங்களோட செலவுகளுமே அமைய போகுது. அது எல்லாத்தையும் எப்படி இவங்க பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீடு, நீடை பொறுத்த வரைக்கும் எயிட்டி பர்சன்ட் வந்து கொடுக்க போகிறோம். எயிட்டி பர்சன்ட்னா இந்த எண்ணூறு ரூபாயை வந்து நம்ம ஃபஸ்ட்டே பிரித்து எடுத்துடுறோம். பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? தொள்ளாயிரத்தி இரநூறுபா. இந்த தொள்ளாயிரத்தி இரநூறுபாவில் தான் நான் எண்பது பர்சன்ட் வந்து போட்டிருக்கிறேன். அந்த எண்பது பர்சன்ட் இருந்தால் கூட பத்தாது நீடுக்காக. அதனால் நான் எக்ஸ்ட்ராவும் ஒரு நானூறுரூபா வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தஞ்சு எண்பத்தி ஏழு பர்சன்ட் வந்து நம்ம நீடுக்காக கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்போது டோட்டலாக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து நீடுக்காக ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வந்து எண்பது பர்சன்ட்டுக்கு. அது கூட இந்த நானூறுரூவாயை ஆட் பண்ணோம் அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா வந்து நீடுக்காக மட்டும் கொடுக்க போகிறோம். இந்த நீடில் என்னென்ன கேட்டகரி எல்லாம் வருது அப்படின்றத அடுத்து வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். எமர்ஜென்சிக்காக ஒரு ஐநூறுரூபா எடுத்து வைக்க போகிறோம். இது வந்து எப்போ எப்படி அப்படின்னு சொல்லி நான் வந்து இதையும் நிறைய இடத்துல வந்து சொல்லியிருக்கிறேன். எமர்ஜென்சி அமௌண்ட் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் வந்து வேணும். இது வந்து ஒவ்வொரு மாதமுமேவும் இந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இது அந்த மாதமே செலவு பண்ணணும் அப்படின்றது அர்த்தம் கிடையவே கிடையாது. நம்ம கொடுத்துருக்கிற கேட்டகிரியை தவிர வேறு எந்தாவது செலவு வந்துச்சுன்னா அப்போம்போது மட்டும்தான் இந்த எமர்ஜென்சி அமௌண்ட்டை எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இல்லாட்டி இந்த எமர்ஜென்சி அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. அதில் மாதத்தோட எண்டிங்கில் இந்த ஐநூறுரூபாயை அப்படியே போட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கு எப்போவாச்சும் ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை வரும்போது இந்த பணத்தை எடுத்து உங்களோட தேவைக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ரெண்ட்டு. ரெண்ட்டும் இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். மினிமம் நம்மளோட சேலரியை வந்து பத்தாயிரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு. இதில் ரெண்ட் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்படி ரெண்ட் இருந்தாலுமேவும் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் ரெண்ட் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். ரெண்டே உங்களோட இன்கமில் பாதி போயிடுச்சு அப்படின்னா மிச்சம் இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்றதையும் யோசிக்கணும் இல்லையா? ரெண்ட் உங்களுக்கு கிடையாது அப்படின்னா இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாயையும் அப்படியே உங்களோட சேவிங்ஸில் தான் நீங்கள் வந்து ஆட் பண்ண போகிறீங்க. அப்படி ஆட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து சேமிக்க முடியும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப கவனமாக இருங்க. அப்படின்னா மட்டும்தான் உங்களால் சேமிக்க முடியும். அடுத்தது கிராசரி. கிராசரியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுத்துருக்குறேன். இது வந்து ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸை பொறுத்து தான் இங்கே வந்து கிராசரி வந்து அமையுது. வித் ரேஷன் பொருட்களையும் சேர்த்து நம்மளுக்கு எப்படி இன்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். அந்த இன்கம்குள்ளே நம்ம என்னென்னலாம் பண்ணணும், எப்படி எப்படிலாம் நம்ம வந்து கிராசரி லிஸ்ட்டை வந்து வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்ததுனால தான் உங்களோட சேலரியும் இந்த மாதிரி இருக்குது. இல்லை என்னோட கிராசரி லிஸ்ட் வந்து ரொம்ப பெருசு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சேலரியை இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ அதிகப்படுத்தி தான் ஆகணும். வேறு ஆப்ஷனே கிடையாது இந்த இடத்துல. நான் வந்து கொடுத்துருக்கிற எல்லா அமௌண்ட்டுமேவும் ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட். இதுக்குள்ளே பண்ண முடிஞ்சு தான் ஆகணும். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற பணத்தில் இதை தான் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு புரிதலும் உங்களுக்கு வந்து வேணும். வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்காக ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துருக்குறேன். வாரத்துக்கு நான் முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லி நாலு வாரத்துக்குமேவும் சேர்த்து ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துருக்குறேன். இதுவுமேவும் நீங்கள் சொந்த வீடாக இருக்கிற பட்சத்தில் இல்லை உங்கள் வாடகை வீட்லேயே இருந்துக்கிட்டு உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், கீரை வகைகளாக இருக்கட்டும், இது வந்து நீங்களேவும் சின்ன பாட் வச்சா கூட இந்த மாதிரி வெஜிடபிள்ஸாக வெஜிடபிள்ஸ் வந்து வரதான் செய்யும்.
உங்களால் கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு நூறுரூவா வந்து உங்களோட வெஜிடபிள் செலவை குறைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா இதுலேயுமே உங்களால் மிச்சம் முடிக்க தானே முடியும். இந்த மாதிரி எதெல்லாம் நம்மளால் முடியும் அப்படின்றதையும் யோசிங்க. அடுத்தது நான்வெஜ்ஜுக்காக நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறேன். இங்கே மட்டன் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு தடவை தான் நான் மட்டன் வாங்க முடியும். மட்டனோட காஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஃபிஷ் எடுத்துக்கோங்க, சிக்கன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றி பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து உங்களோட நான்வெஜ்ஜுக்காக நீங்கள் கொடுத்துருக்குற அமௌண்ட்டில் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே உங்களால் பண்ணிக்க முடியும். இவ்வளோ தான் என்னோடய லிமிட், மாதம் ஆயிரரூபா. இந்த ஆயிரம் ரூபாயில் நான் என்ன பண்ண போகிறேன்? இதே இது வாரத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா தான். இந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு என்ன பண்ண போகிறேன், இல்லை ரெண்டு வாரம் சேர்த்து வச்சு நீங்கள் பண்ண போகிறீங்களா அப்படின்றதுல உங்களோட பிளானில் தான் இருக்குது. மில்க்குக்காக நான் எழுநூற்றம்பது ரூபா கொடுத்துருக்குறேன், ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு ரூபா அப்படின்ற கணக்கில். ட்ராவல் அண்டு பெட்ரோலுக்காக வந்து நானூறுரூபா கொடுத்துருக்குறேன். மேக்ஸிமம் டெய்லி வே வேஜஸ் உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு வர காஸ்ட்டை வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல பேட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து இதை கொடுத்துருக்குறேன், உங்களோட பர்சனல் யூஸ்க்காக மட்டும். இதுவுமேவும் உங்களால் இது வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா இதை உங்களோட ஆசைக்காக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது கேஸுக்காக நான் முந்நூறுரூபா கொடுத்துருக்குறேன். மூணு மாதத்துக்கு ஒருக்க கேஸ் யூஸ் பண்ணுற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலையேவும் நீங்கள் விறகு அடுப்பை கூட யூஸ் பண்ணி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணலாம். இது வெந்நி போடுறதா இருக்கட்டும், சாப்பாடு வடிக்கிறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த விறகடுப்பில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இதுலேயுமேவும் உங்களுக்கு நிறையவே மிச்சமாகும். இப்போ என்னோடய ஃபேமிலிலையுமேவும் நாலு பேர் தான் இருக்கிறோம். எனக்குமே மூணு மாதத்துக்கு ஒருக்க தான் கேஸ் வந்து யூஸ் ஆகுது. ஆனால் நான் வந்து விறகடுப்பு எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது, எல்லாமே கேஸ் மட்டும்தான். என்கிட்ட இண்டக்ஷன் கூட கிடையாது. அப்போது நம்மளோட ஃபுட்டு ஐட்டத்தை வந்து எப்படி நம்ம பண்ணுறோம், இத்தனைக்கும் நான் வந்து மூணு வேளையுமே சமைக்கிறேன். எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணணும் அப்படின்ற நிறையா விஷயங்களையும் நீங்கள் கவனிக்கணும். அடுத்தது வந்து டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக அறநூறுபா கொடுத்துருக்குறேன், ஒரு நாளைக்கு இரநூறுபா அப்படின்ற கணக்கில். எப்படின்னாலுமேவும் என்ன தான் நம்ம வந்து கேட்டகரி வைஸாக ஒவ்வொன்றுக்கும் பிரித்து சின்ன சின்ன அமௌண்ட்டை வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்தாலுமேவோ டெய்லி டெய்லி ஆகிற செலவு ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக இருபது ரூபா கொடுத்துருக்குறேன். இந்த இருபது ரூபாயை நம்ம முப்பது நாளைக்கு கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அறநூறுபா. டோட்டலாக நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வந்து நீடுக்காக மட்டும் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இது போக தான் இங்கே மொபைலை நீங்கள் கொண்டு வரல, கேபிளை நீங்கள் கொண்டு வரல அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சேலரியில் இப்படி தான் பண்ண முடியும். இது எல்லாமேவும் அத்தியாவசிய தேவை வாண்ட்டுக்கு வந்து போயிடும். இப்போ வாண்ட்டில் வந்து இருபது பர்சன்ட்டுக்கும் கம்மியாக தான் நான் வந்து வாண்ட்டுக்கான அமௌண்ட் கொடுத்துருக்குறேன். அப்படி கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து வாண்ட்டுக்காக கொடுக்குறோம். ஹோட்டல் ஃபுட்டுக்காக ஐநூறுரூபா, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் இருப்பீங்க, ரெண்டு ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா ஐநூறுரூபா வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன்.
அடுத்து இதில் வந்து நீங்கள் கம்மி பண்ணீங்க அப்படின்னா இதையுமேவும் உங்களோட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் அப்படின்ற சேவிங்ஸில் தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். நான் வந்து அதை ஃபைனலாக சொல்கிறேன். அடுத்து ஃபெஸ்டிவல் அண்ட் ஃபங்க்ஷனுக்காக நானூற்றம்பது ரூபா. நானூற்றம்பது ரூபா எப்படி பார்த்தோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் புரியுது. இதை இது பத்து மாதத்துக்கு பாருங்களேன், நாலாயிரத்து ஐநூறுரூபா. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபெஸ்டிவல் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். இல்லை இந்த கேட்டகரிக்கு உங்களால் அமௌண்ட் அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்தெந்த கேட்டகரியில் உங்களால் அமௌண்ட்டை வந்து மிச்சம் பண்ண முடியும் அப்படின்றதையும் நீங்கள் தான் யோசிக்கணும். ஏதோ ஒரு இதில் இரநூறுபாயோ முந்நூறுபாயோ மிச்சம் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து அறு இரநூறுபானா அறுநூற்றம்பது ரூபா, ஏ முந்நூறுரூபா அப்படின்னா எழுநூற்றம்பது ரூபா. நீங்கள் மிச்சம் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதை பொறுத்து தான் இந்த கேட்டகரிக்கு வந்து அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். டோட்டலாக நம்ம இங்கேயும் கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இப்போது நம்ம இந்த கேட்டகரிஸ் எல்லாம் சொன்னோம் இல்லையா, இதில் எதெல்லாம் நீங்கள் வந்து அமௌண்ட்டை மிச்சம் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களோட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல். சின்ன சின்னதாக பண்ண முடியும். ஒரு நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவா ஒரு மாதத்துக்கு உங்களால் பண்ண முடியாதா? முதல்ல ஒரு எண்ணூறுபாயை எடுத்து வச்சு தான் நீங்கள் வந்து செலவு பண்ண செலவு பண்ணுறீங்க. அந்த செலவுலேருந்து கண்டிப்பாக ஒரு இரநூறுபாயாவது மிச்சம் பண்ண முடியும். அப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய் மிச்சம் பண்ணியிருக்கிறீங்க. எதுவுமே இல்லாதவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். இந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் எப்படியெல்லாம் சேமிக்கலாம்? நான் வந்து கண்டிப்பாக பண்ணுற எண்ணூறு ரூபாய்க்கு மட்டும்தான் சேவிங்ஸ் பிளான் கொடுத்துருக்குறேன். ஆயிரம் ரூபாயாக இருந்தால் எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத பண்ணி பாருங்கள். சேவ் பண்ணதுக்கு அப்புறமா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஆர்டி போட்டிங்க அப்படின்னா ஒரு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் அப்படின்னு மினிமம் கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டே சொன்னேன், நம்ம தேவை எப்படியோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து சேர்க்க போகிற டைம் டூரேஷன் வந்து இருக்குது. இந்த எண்ணூறுரூவா ஒரு மாதத்துக்கு அது சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம். இதே இது பத்து மாதத்துக்கு கனெக்ட் பண்ணி பாருங்கள், எட்டாயிரரூபா. எதுவுமே இல்லாத உங்ககிட்ட எட்டாயிரரூபா இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். இது சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளோட லைஃப்பில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்கும். சீட்டு போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கூட நீங்கள் சீட்டு போடலாம். இல்லை இருபத்தஞ்சாயிரம் சீட்டு ஐம்பதாயிரம் சீட்டு இருக்கும் இல்லையா, அதில் மினிமம் வந்து என்ன அமௌண்ட் வச்சுருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் சீட்டு போடலாம். இல்லை பக்கத்துலேயே ஒரு பத்து பேர் வந்து சேர்த்து ஏழை சீட்டு மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். நான் சொன்னேன் இல்லையா, இரநூறுவா எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலில் மிச்சம் பண்ணீங்க அப்படின்னா கூட ஆயிரம் ரூபாய் சேர்ந்துருக்கும். அந்த ஆயிரம் ரூபாயை பத்து மாதத்துக்கு நீங்கள் சீட்டு போட்டிங்க அப்படின்னா பத்து பேர் சேர்ந்தா கூட பத்தாயிரம் ரூபாய் வந்து ஈஸியாக உங்களால் சேர்த்துற முடியும். ஃபைனலாக வந்து கோல்டு கோல்டை பொறுத்த வரைக்குமேவும் நீங்கள் மாதம் மாதம் வாங்கி சேர்க்க முடியும். இப்போது நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாதமுமேவும் தங்கம் வாங்கி சேர்க்கறதுக்கு ஒரு சின்ன பிளானையும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நூறு மில்லிகிராம் தங்கத்தை நம்மளால் சேர்க்க முடியும். இது நேற்றுக்கான கோல்டு ரேட்டை தான் நான் உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நேற்று ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா. அப்போது நூறு மில்லிகிராம் நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா அறநூற்றி பதினாலு ரூபா வந்து நூறு மில்லிகிராம் தங்கத்தோட விலை. விஏ வந்து ரெண்டு பர்சன்ட் பன்னெண்டு ரூபா வந்து விஏக்காக கொடுக்க போகிறோம். ஆனால் இந்த இடத்துல வந்து பன்னெண்டு ரூபா போட மாட்டாங்க, ஐம்பது ரூபா வந்து போடுவாங்க. ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் இருக்கு இல்லையா, ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு பத்தொம்பது ரூபா. இதை கரெக்டாக பத்தொம்பது ரூபா தான் போடுவாங்க. அப்போது டோட்டலாக அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் முப்பத்தி எட்டு ரூபா ஆட் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பது ரூபா இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் நூறு மில்லிகிராம் வந்து தங்கத்தை சேர்க்க முடியும். அறுநூற்றி எண்பது ரூபா. அப்போது பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது இந்த இடத்துல? இதில் ஒரு இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபா வந்து இருக்கும். இந்த நூற்றி இருபது ரூபாய் அது கூட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக இன்னொரு நூறு மில்லி ப்ளஸ் நூறு மில்லி இப்படி வந்து நீங்கள் சேர்க்க முடியும். இப்படியே நீங்கள் ஒரு வருஷத்துக்கு கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்து உங்களால் சேர்த்துருக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். இப்படி ஒரு கிராம் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா, இல்லை ஒவ்வொரு மாதமுமே நீங்கள் நூறு மி நூறு மில்லி வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிச்சோம் அப்படின்னா நூறு மில்லி வாங்குற இடத்துல நம்மளால் ஐநூறு மில்லி கிராம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களோட ஆசைகள் வந்து தூண்டப்படும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்க. ஒரு தடவை இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மா